வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிற விஷயம் திருமண வாழ்க்கை. ஒரு மனிதனின் மிக முக்கியமான திருப்புமுனை திருமணம். அந்த திருமணம் என்ற முக்கிய நிகழ்வு நடந்தேறுவதில் பல்வேறு தடை தாமதங்களை நம்ம பார்க்குறோம். அதற்கு பல்வேறு எதிர்பார்ப்புகளும் பல்வேறு சூழ்நிலைகளும் காரணமாக அமைகிறது. இந்த தடைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு சரியான நேரத்தில் சரியான வரனோடு திருமணம் அமைய வேண்டும். அதே போல எத்தனையோ பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தாங்கள் விரும்பிய வண்ணம் ஒரு திருமண பந்தத்தை அமைத்து தர முடியவில்லையே என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தீர்வுகள் என்ன? கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் வேண்டும் என காத்திருக்கும் கோடான கோடி நபர்கள், பொருளாதார தொழில் முன்னேற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் அன்பர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கும் தம்பதியர், இவர்கள் அனைவருக்கும் ஒரே தீர்வாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு அற்புத நிகழ்வு சுயம்வர கலா பார்வதி ஹோமம். நம்முடைய ஏஎல்பி ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களால் இந்த நிகழ்வு பல்வேறு முறை தமிழகத்தில் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இதில் பங்கு கொண்ட 90% மக்களுக்கு இதன் மூலம் அவர்கள் நினைத்த விஷயங்களில் தீர்வுகள் கிடைத்துள்ளது. தற்பொழுது இந்த அரிய நிகழ்வு 5/7/2025 தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்தில் சேலம் மாநகரில் நிகழ இருக்கிறது. இந்த நிகழ்வில் அனைத்து அன்பர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் ஏஎல்பி ஜோதிடர்களும் பங்கு கொள்ள வேண்டும் என அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்வில் பங்கு கொண்டு யாகத்தில் சங்கல்பம் செய்து தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அதே போல உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமான மிக துல்லியமான சரியான தீர்வினை ஜோதிட ஆலோசனையின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். காலை மதியம் கல்யாண விருந்திலும் பங்கு கொள்ளலாம். ஹோம பிரசாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இவை அனைத்திற்கும் நீங்கள் உங்கள் வருகையை முன்பதிவின் மூலம் உறுதி செய்வது அவசியம். திரையில் காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த அற்புத நிகழ்வில் பங்கேற்று அற்புதமான திருமண வாழ்க்கை அமையப்பெறுங்கள். ஏற்கனவே திருமண பந்தத்தில் உள்ள தம்பதியர் தங்கள் உறவில் உள்ள அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு அமைதியான வாழ்க்கையை பெறுங்கள் என அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.